கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று பரிசுத்த ஆராதனை நாள். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு ஆராதனை நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கூட்டி கொடுத்ததற்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ரோமர் 12ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க ஒரு புத்தியுள்ள ஆராதனை என்று வேதம் சொல்லுகிறது. புத்தியுள்ள ஆராதனை என்றால் என்ன? நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணுமா? ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஒப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே நிரப்பப்பட்டவர்களாய் ஒரு ஆராதனையை ஏறெடுக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்திலே அறிவுறுத்துகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த நாட்களிலே வித்தியாசமான இசைக்கருவிகளை வைத்து புதிய புதிய பாடல்களை பாடி அழகா தேவனை ஆராதிக்கிறாங்க. சந்தோஷமா இருக்குது. ஆனாலும் அதை காட்டிலும் தேவன் விரும்புகிற ஒரு புத்தியுள்ள ஆராதனை நம்மை அர்ப்பணித்து நம்மை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து அவரை மகிமைப்படுத்துகிற போது அதையே தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல பாருங்க, பயத்தோடு பக்தியோடு ஆராதிக்கணுமா, அதற்கு கிருபை வேண்டுமா? அப்ப கிருபையை பற்றி கொண்டு பயத்தோடு பக்தியோடு ஆராதிப்பதை தேவன் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுகிறார். முதலாவது நம்மை ஜீவபலியாய் ஒப்பு கொடுத்து அவரை ஆராதிப்பது ஒரு புத்தியுள்ள ஆராதனை. இரண்டாவது, பயத்தோடும் பக்தியோடும் தேவனை கிருபையினாலே ஆராதிப்பது ஒரு புத்தியுள்ள ஆராதனை. ஆகவே புத்தியுள்ள ஆராதனை ஏறெடுக்க கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பாராட்டுவாராக. ஆமென். அல்லேலூயா.